ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் செக்ரட்டரி இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிவந்து விட்டது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்க. இன்னொரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் லெட்டர் வரலை, you are not short listed அப்படின்றத காமிக்கிறத நிறைய பேர் சொல்கிறீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்கான interview questions வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 கொஷின் மற்றும் 30 அமைச்சர்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஹாய் பிடிஎஃப்னு டிஸ்பிளேல ஷோ ஆகிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பிடிஎஃபோட விலை பார்த்தீங்கன்னா 25 ரூபா மட்டும்தான். இந்த ஒரே ஒரு பிடிஎஃப் மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் இன்டர்வியூவில் கேட்க போகிற அனைத்து கேள்விகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுலபமாக பதில் சொல்லிடலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்ல. சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த இன்டர்வியூ செலக்ட் ஆகிருக்கீங்களோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் செலக்டாக சொல்லிட்டு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணியோ இல்லை கால் பண்ணியோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். நீங்கள் ஏன் செலக்ட் ஆகலை, நீ ஒரு சில பேர் செலக்ட் ஆகிருப்பீங்க, அதுக்கான டவுட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூக்கான மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக தெரியும். 15 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மார்க்கு. நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக இன்டர்வியூவில் பேசினா அந்த 15க்கு 15 மார்க்கும் வாங்க முடியும் பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசணும். ஏன்னா ஒரு சில டெக்னிக்கல் கேள்வியும் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கிராம செயலாளருக்கான ரூல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்பாங்க. அப்புறம் உங்கள் மாவட்டங்களை பற்றி கேட்பாங்க, அமைச்சர்கள் பற்றி கேட்பாங்க, அப்புறம் பொதுவாக நீங்கள் படிச்சுலேருந்து கேட்பாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் நாங்கள் அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்தாலே தெரியும் என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு 50 கேள்வி கிட்ட இருக்குது. இந்த 50 கேள்வி மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். உங்களுக்கு ஒரு எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த 50 கேள்வி படித்தாலே உங்களுக்கே தெரியும், ஓ இந்த மாதிரிலாம் தான் இருக்கா கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஒரு கிளியரான ஒரு தாட் வந்துடும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வாங்கி படிங்கன்னு சொல்கிறேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் not short list அப்படின்னு சொல்லிட்டு வருதுன்னு சொல்கிறீங்க. அதாவது இந்த 10th நல்ல மார்க் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் செலக்ட் ஆகலை, கால் லெட்டர் வரல அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. அது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்த்துருக்கும்போது ஓவர் குவாலிஃபிகேஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இருக்குங்க, அது எப்படி செலக்ட் பண்ணாலும் 5ல் ஒரு பேர் செலக்ட் பண்ணுவாங்க அப்படி ஒரு கணக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லியிருக்காங்க. சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட கால் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் கால் எடுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ஹெல்ப்லைனுக்கு கேட்டுட்டு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் இருந்த டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம ரேஷன் ஷாப் எக்ஸாமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி டிஸ்ட்ரிக்ட் மாற்றி அப்ளை பண்ணிட்டாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்லைன் கால் கேட்டு இந்த மாதிரி பண்ண முடியுமா கேட்டதுக்கு அவங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாற்றி அப்ளை பண்ணியிருந்தாலும் அங்கே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. அந்தமாரி நீங்கள் ஏதாச்சும் பண்ண முடியுமா, இல்லை அதுதான் ஃபைனல் லிஸ்ட்டாக, வெப்சைட்டில் வந்து தான் ஃபைனலாக அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்கன்னா நான் கேட்குறேன். ஓகேவா? வேறு எந்த டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வாங்கி படிங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் ஒன்றுமே தெரியாமல் அப்ளை பண்ணிவிட்டு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் கொஞ்சம் தெரிஞ்சிருந்தால் போய்ட்டு உட்காரலாம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அங்கே போய்ட்டு ஒன்றுமே தெரியாமல் உட்காந்தா நம்மளுக்கு தான் கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். என்னையிலேருந்து இன்டர்வியூ ஆரம்பிக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அது மட்டும் 10th நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப்லேயே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் பிடிஎஃப் வாங்கும்போது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85% வந்து பார்த்தீங்கன்னா 10th mark தான் போடுவாங்க. வெறும் 15% தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மார்க். ஆனால் அந்த 85%லேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆக முடியுமா முடியாதுன்னு தெரியும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் எக்ஸாமே லஞ்சம் கொடுத்தா போவாங்க அப்படி இப்படி சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா எலெக்ஷன் வரை கிட்ட வருது. அதனால் நியாயமான முறையில் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பிடிஎஃப்ல தான் ஒரு 5 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அது நீங்கள் நோட் பண்ணி வச்சா வச்சுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிடிஎஃப் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வாட்ஸ்அப்லேயே நிறையவே மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. நான் அது அதனால தான் சொல்கிறேன். சரி, ஒரு 5 கொஷின் பார்த்துடலாம். சரி, நீங்கள் இன்டர்வியூ போனாலும் தெரியும், முத முதல்ல கேட்க போகிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பற்றி தான் கேட்பாங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க, என்ன படிச்சீங்க, அதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன படிச்சீங்கன்னு சொல்லும்போது நீங்கள் படிச்சதுலேருந்து பேசிக்காக ஏதாச்சும் கேட்பாங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சா டிகிரி ரிலேட்டாக கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த வேலையை நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்ற கேள்வி பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்புறம் அரசு வேலை ஏன் உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேள்வியும் கண்டிப்பாக கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீக்னஸ், ஸ்ட்ரென்த்து அதெல்லாம் கேட்பாங்க. அப்புறம் மக்கள் பிரச்சனையை நீங்கள் எப்படிலாம் கையாளுவீங்க, என்னென்ன எப்படி நீங்கள் கையாளுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கிராம சபைனா என்ன, எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வாட்டி போடுவாங்க, எந்தெந்த டேட்டில் போடுவாங்க, ஏன் அதை போடுறாங்க, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வியாக கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். அதனால தான் சொல்கிறேன், என்னென்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப் வாங்கி படிங்க. அது மட்டும் ஒரு புகார் எப்படி நீங்கள் ஹேண்டில் செய்வீங்க, இது சுச்சுவேஷனான ஆன்சர். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு நீங்கள் குழப்பிக்காமல் தெளிவாக பேசணும்னா அந்த அளவுக்கு தெளிவாக பேசணும். அதனால் சொல்கிறேன், பிடிஎஃப் என்னச்சுன்னா ஜஸ்ட் ஹாய் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணி பை பண்ணிங்க. Thank you.